நமஸ்காரம். நான் பேசுறது கேட்குதா? நீங்கள் சும்மா Adiyogi கிட்ட வந்து செல்ஃபி எடுத்துட்டு வீட்டுக்கு போய் நண்பர்கள்கிட்ட காட்டுறதோட விட்டுறக்கூடாது. அதையும் செய்யலாம். ஆனால் முக்கியமானது என்னன்னா, ஏன் அவர் இங்கே வச்சுருக்கோம்னா, நமக்கு ஒன்றை கொடுத்துருக்காரு, அதுக்கு மாற்று எதுவுமே இல்லாத ஒன்றை கொடுத்துருக்கிறாரு. அற்புதமான மனிதராக நம்மளை மாற்றக்கூடிய உள் தொழில்நுட்பம், அதில் கொஞ்சத்தையாவது நீங்கள் எடுத்துகிட்டு போகணும், சரியா? இல்லைன்னா அவர் இங்கே இருக்கிறதும் நான் இங்கே இருக்கிறதும் வீணாக போயிடும். அப்படி செஞ்சிடாதீங்க, சரியா? கொஞ்சமாவது யோகா கொஞ்சம் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கிட்டு இப்போ இருக்கிறத விட சிறந்த உயிராக உங்களை மாற்றிக்கணும். நாம் அதை நிகழச் செய்வோம். Thank you.